ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் நாளைக்கு நம்ம ஜில்லுன்னு சாப்பிட்றதுக்கு கூழ் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அதனால் கேழ்வரகு மாவை ஒரு 2 டம்ளர் தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கணும். இதை கரைச்சி வச்சுருக்கு பாருங்கள். கரைச்சி வச்சு இன்றைக்கி சாயந்தரம் கரைச்சி வச்சு அடுத்த நாள் காலையில் செய்யலாம். இன்றைக்கி சாயந்தரம் கரைச்சி வச்சு புளிச்சிருக்கு பாருங்கள். இது நேற்று சாயந்தரம் கரைச்சி புளிக்க வச்ச மாவு. இப்போ காலையில் புளிச்ச மாவை எடுத்து வச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஒலை வைக்கணும். ஒலை வச்சு நல்லா ஒலை கொதிக்கணும். அதுக்குள்ளார ஒரு டம்ளர் அரிசியை நொய்யாக உடச்சிக்கணும். உடச்சி குக்கரில் வச்சு வேக வச்சிக்கணும். இது மாதிரி ஒலை கொதிக்கும் போது இந்த மாவு கரைச்சி வச்சதை ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டிக்கினே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் மாவை. நல்லா கொஞ்சம் கட்டிடும் வெந்துடுச்சுன்னா அது வரைக்கும் கிண்டிடணும். கிண்டாமல் விட்டுட்டு அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
போறான். ஒரு பெரிய லைன்ல வெயில் நாம நின்னு
நல்லா வேகும்போது இப்படி பொங்கும்.
போறான். சுட்டி வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் பாத்துக்கிறான்.
பொங்கும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கிண்டிக்கினே இருக்கணும்.
வீட்டுல கொஞ்சமா கோதுமை மாவு இருந்தது. அதுல சப்பாத்தி.
இது ஒரு டம்ளர் அரிசி. இந்த அரிசியை நொய்யாக உடச்சி வேக வச்சு வச்சுருக்குது குக்கரில். இது வெந்த நொய்யை இதை எடுத்து அந்த வெந்த கூழில் கொட்டி கிண்டிக்கணும்.
அப்ப ஒரு ஆள் தன்னுடைய.
பாருங்க, இது நொய்யை உடச்சதை வேக வச்சதை இதில் கொட்டி கிண்டியாச்சு. ஆனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டினதும் வெந்ததுன்னா அப்படியே ஏடு கட்டும். ஏடு கட்டும்போது நம்ம இறக்கிடணும். அது வரைக்கும் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கொதிக்குது. கொதிக்கும்போது நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு தான் கொதிக்கிறது அடங்கிடும். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சோம்னா அப்படியே ஏடு கட்டிடும். ஏடு கட்டினதும் நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். வெந்ததும் அது மாதிரி இறக்கி வச்சுக்கணும். இறக்கி வச்சு நாளை காலையில் இந்த கூழை கட்டியாக எடுத்து வச்சு உப்பு போட்டு தயிர் வெங்காயம் எல்லாம் போட்டு கலந்து கரைச்சி குடிக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த கூழில் நொய்க்கு பதில் கம்பும் போட்டு செய்யலாம். அடுத்த தடவை கம்பும் கலந்த மாதிரி கூழ் செய்து காட்டுறேன் பாருங்கள். அடுத்த வீடியோவில் கம்பு கேழ்வரகு சேர்ந்த கூழ். இது வந்து அரிசி நொய் கலந்த கூழ். கம்பும் கேழ்வரகும் கலந்த கூழ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.